மாணிக்க வாசகர் அவர் வாழ்க்கையில நடந்ததே நமக்கும் நடக்கலாம்னு தான் சொன்னார். ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான். எவ்வளவு அழகா சொல்றார், ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட உயர்ந்த பெருமானை நாம் சரணாகதி அடைகின்ற போது என்ன நலன் கிடைக்குமா அப்படியே சொல்லிட்டே வரார் பாருங்க. ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே அப்படிங்கிறார். நாயை விட கேவலமா இருந்தேன் நான், இருக்கிறேன், இனியும் அப்படித்தான் இருப்பேன். என்னையும் ஒரு பொருட்டாக நினைத்து தாயிற் சிறந்த, தாயை விட உயர்வா நாம யாரையாவது சொல்றோமா? இல்லையே. அந்த தாயினும் உயரிய கருணையை எனக்கு காட்டினியே சுவாமி, உன் கருணை யாருக்கு வரும்னு சொன்னார்.